ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஆப்கானிஸ்தான் நாட்டில் தற்போது தாலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு தாலிபான்களுக்கு பயந்து ஆப்கன் மக்கள் சிலர் தப்பித்துச் செல்வதற்காக அமெரிக்க விமானப்படை விமானத்தின் மேல் பகுதியில் சிலர் அமர்ந்தனர். அப்போது விமானம் மேலே செல்ல புறப்பட்ட போது சிலர் கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவம் சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பதிமூன்று வயது சிறுவன் ஒருவன் விமானத்தின் லேண்டிங் கியரில் தொற்றிக்கொண்டே விமானத்தில் பயணித்ததாக கூறப்படும் தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆப்கானிஸ்தானின் காபூல் பகுதியில் அமைந்துள்ள ஹமித் கர்சாய் விமான நிலையத்திலிருந்து R Q double four nought one என்ற பதிவெண் கொண்ட Airbus A three forty model விமானம் பயணிகளை ஏற்றிக்கொண்டு காலை எட்டு நாற்பத்தாறு மணிக்கு புறப்பட்டது. அந்த விமானம் சரியாக காலை பத்து இருபது மணிக்கு டெல்லியின் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தை அடைந்தது. அப்போது அந்த விமானத்திற்கு அருகே குர்தா அணிந்திருந்த பதிமூன்று வயது சிறுவன் சுற்றித் திரிந்து வருவதைக் கண்ட பாதுகாப்பு படையினர் அவனை பிடித்து விசாரித்தனர். அப்போது காபூல் விமான நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்த பதிமூன்று வயது சிறுவன் ஆர்வ மிகுதியால் விமானத்தின் லேண்டிங் கியர் உள்ள இடத்தில் அமர்ந்து ஒளிந்து கொண்டதாக தெரிவித்தான். இதனை கேட்டு அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். கிட்டத்தட்ட பல ஆயிரம் அடியில் விமானம் சென்று கொண்டிருந்த போது சிறுவன் உயிர் பிழைத்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் தொன்னூற்று நான்கு நிமிடங்கள் வெளியே தொற்றிக் கொண்டு வருவது மிகவும் ஆபத்தானது என்பதுடன் சாத்தியமும் இல்லை என்ற நிலையில் இந்த பயணம் பெரும் வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இது குறித்து நிபுணர்களிடம் கேட்டபோது முப்பதாயிரம் அடியில் விமானம் செல்லும் போது வெப்பநிலை மைனஸ் ஃபார்ட்டி முதல் மைனஸ் சிக்ஸ்டி டிகிரி என இருப்பதால் சிறுவன் சுயநினைவை இழந்த நிலையில்தான் பயணம் செய்திருக்க முடியும் என்கிறார்கள். இப்படியான சந்தர்ப்பங்களில் ஐந்தில் ஒரு நபர் மட்டுமே உயிர் பிழைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றனர். இதே போன்றதொரு சம்பவம் இந்தியாவில் நடந்துள்ளதா என கேட்டால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி இதே போன்றதொரு சம்பவம் நடந்துள்ளது. டெல்லியில் இருந்து லண்டன் நோக்கி British Airways Boeing seven forty seven ரக விமானத்தில் இருபத்தி இரண்டு வயதான பிரதீப் சைனி மற்றும் அவரது தம்பி பத்தொன்பது வயதான Vijay சைனி இருவரும் விமானத்தின் சக்கரத்தில் தொற்றிக்கொண்டு பயணித்திருக்கிறார்கள். லண்டன் ஹீத்ரூ விமான நிலையம் வந்தடைந்த போது Vijay சைனி உயிரிழந்துள்ளார். ஆனால் அவரது அண்ணன் பிரதீப் சைனி உயிர் பிழைத்துள்ளார். ஆகவே இதுவே விமான சக்கரத்தில் பயணித்து உயிர் பிழைத்த இந்தியாவில் நடந்த முதல் சம்பவம் என்றும் தற்போது ஆப்கன் சிறுவன் உயிர் பிழைத்தது இரண்டாவது சம்பவம் எனவும் கூறப்படுகிறது.
பாதுகாப்பு நடவடிக்கையில் ஏற்பட்ட அலட்சியம் காரணமாக சிறுவன் இவ்வாறு வந்த நிலையில் சிறுவன் என்பதால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் அவன் வந்த அதே விமானத்தில் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு அவனது சொந்த நாட்டிற்கு அதிகாரிகள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.